இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒன்றா இங்கே வந்து வேலை செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். பட் அது நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த மாதிரி ஜாப்பில் இருக்கிறீங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டு, ஜென்ரல் ஸ்டோர்ஸ்லலாம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் உங்கள் ரெஃபரன்ஸ் வச்சு நீங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஜாப் அரேஞ்ச் பண்ணி தரலாம். அது வந்து ஜாப் கிடைக்கும். பட் ஆனால் லேட் ஆகும். எப்படி அப்படின்னா நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஜாபில் ஜாயின் பண்ணணும். நீங்கள் விசிட்டிங்கில் வந்து ஜாபில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஒர்க் பர்மிட் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து இங்கே நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல நீங்கள் ஜாப் வேக்கன்சி இருந்துச்சு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ஓனர்ஸ் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்டாஃப்ஸ் இது இன்னும் ஒரு நம்பிக்கையான ஒரு ஸ்டாஃப்ஸ் தேவை அப்படி இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது பரவாயில்ல தான். ஆனால் ரெண்டு பேருமே டைரெக்டாக வந்து தேட முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஜாபுக்கு வந்து ரெண்டு பேருமே வேலையெல்லாம் கிடைக்காது, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஓரளவுக்கு ஹை ஜாப்ஸாக கிடைக்க தேடணும் வேணும் நிறைய படிச்சிருக்கீங்க அப்படின்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெஃபரன்ஸ் இல்லாமல் அந்த மாதிரி கிடைக்காது. ஆனால் வந்து நீங்கள் மிடில் லெவலில் கொஞ்சம் லோ லெவலில் ஜாப்ஸ் வேணும் அப்படின்னா இங்கே நான் கொஞ்சம் வேக்கன்சி இருக்குது இருக்குது அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ரெஃபரன்ஸ் கேட்குறாங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு two months three months visa வந்தோடனே நீங்கள் ஜாயின் பண்ணி உங்கள் உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா தான் அவங்க விசா தருவாங்க. ஸோ இந்த மாதிரி நான் ரெண்டு மூணு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒன்றா வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா பண்ணலாம். பட் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் த தனியாக வந்து இங்கே ஒர்க் பர்மிட்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஒய்ஃப் வர சொல்லி நீங்கள் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா வர சொல்லி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இங்கே ரூம் ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கப்புள்ஸ் இங்கே வந்து நிறைய இப்போ நான் இங்கே இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் தள்ளி ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அங்கே போய் கேட்டோம்னா அங்கே வந்து பாகிஸ்தானி, அப்புறம் பங்களாதேஷு, நேபாள் இவங்களுக்கெலாம் வந்து கப்புள்ஸுக்கு அலோட் பண்ணுறாங்க. பட் இந்தியாவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அலோவ் பண்ணல. அதை நான் போய் நான் கேட்டதுக்கு அவங்க வந்து இந்தியாவுக்கு அப்போ கப்புளுக்கு வந்து அலோடு இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு நண்பர் போய் கேட்டிருந்தாரு. ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் ரெண்ட்டு கம்மியாக இருந்துச்சு. கம்மியானா எப்படின்னா ஒரு ஆயிரத்தி நானூறு கிராம் கப்புள்ஸ் ஸ்டே பண்ணுறதுக்கு மந்த்து ஆயிரத்தி நானூறு கிராம் நினச்சி பார்த்துங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பக்கம் வருது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலாயிரரூவா முப்பத்தி ரெண்டாயிரரூவா வரும்னு வச்சுங்களேன். முப்பத்தி மூணாயிரம் முப்பத்தி நாலாயிரரூவா வருது. முப்பத்தையாயிரரூபா கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ அந்த ரெண்ட்டில் அவங்களுக்கு ரூம்ஸு கிடைக்குது. அதை வந்து இவங்களுக்கு தான் தரோம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் சொன்னாங்க. இன்னொரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் கேட்கும்போது அவங்க வந்து அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க, thousand four hundred thousand five hundred இந்த மாதிரி சொல்கிறாங்க. பட் அங்கே வந்து அலோடு இருக்குது. பட் என்ன ப்ராப்ளம்னா அது வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குது, இது வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்குது. அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துக்கும் கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட் கொஞ்சம் பக்கமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இங்கே நிறையா இருக்குது. ஸோ இங்கே வந்து கண்ட்ரி வைஸ்லாம் ரூம்ஸ் தர அளவுக்கு இங்கே இருக்கிறாங்க. ஸோ அது நான் இன்றைக்கி தான் செக் பண்ணேன். அதே மாதிரி வந்து ஃபுட்டு வந்து ஃபுட்டில் வந்து கொஞ்சம் சேவ் பண்ணலாம். இப்போ நீங்கள் வீட்டில் போய் நீங்கள் ஃபுட்டு குக் பண்ணி நீங்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறது நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டம். நீங்கள் கப்புள்ஸாக வந்திருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்து மெஸ் அவைலபிலிட்டி இருக்குது. மெஸ் அவைலபிலிட்டி அப்படின்னா மந்த்லி இவ்வளோ கட்டினா போதும், ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம் பே பண்ணால் போதும். அவங்களுக்கு ஃபுட்டு வந்து மூணு நேரத்துக்கும் வீட்டிலே ரோ அங்கேயே டோர் டெலிவரி பண்ணிடுறாங்க ஃப்ரீயாக. ஸோ நம்ம தான் ஒர்க்குக்கு போயிடுவோம் இல்லையா? ஸோ லஞ்ச் டைம் நமக்கு தேவைப்படாது. லஞ்ச் டைம் நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அங்கே கொண்டு வந்து கொடுக்க சொன்னாலும் ஹோம் டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ த்ரீ டைம்ஸு, ரெண்டு டைம் வீட்டில், ஒரு டைம் வந்து கம்பெனியில் பண்ண சொன்னாலும் அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி மெஸ் அவைலபிலிட்டி இங்கே நிறையா இருக்குது. நம்ம ஊரில் அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம ஊரில் ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்தெல்லாம் தராங்கன்னா அதுக்கு வந்து மொத்தமாக அதுக்கெல்லாம் காஸ்ட்டு போட்டு தானே ஆட் பண்ணி தானே வச்சுருக்குறாங்க. பட் இங்கே வந்து இங்கே நீங்கள் டேரெக்டாக போய் என்ன ரெஸ்டாரண்ட்டில் மெஸ்ஸில் எனக்கு ஹோட்டலில் என்ன சாப்பிட்றீங்களோ அதே ரேட்டில் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறாங்க ஃப்ரீயாக. ஸோ இங்கே வந்து சார்ஜு கிடையாது. ஸோ அதனால் வந்து அதில் கொஞ்சம் நீங்கள் மணி சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒர்க் டைமிங் சேவ் பண்ண முடியும் மெயினாக. ஸோ அதனால் வந்து நீங்கள் கப்புள்ஸாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பிளானோடு வரணும். ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்டு வந்து இங்கே வந்து ஜாபில் ரெடி பண்ணிவிட்டு ஒர்க் பர்மிட் பண்ணதுக்கப்புறமா ஒய்ஃபு ஒய்ஃபுக்கு ஒரு ஜாப் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க சேலரி பொறுத்து ஸ்டே பண்ணலாம். இல்லைனா தனித்தனியாக அவங்களே அக்காமடேஷன் தராங்க ஒர்க் பண்ணுற இடத்துலையே. கொஞ்ச நாளைக்கு அப்படி இருந்து தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இருக்கணும். அதையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க.